ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்கள் வந்து கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட்லாம் நிறையவே இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இல்லை பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பெண்களுக்கு வந்து டவுட் நிறையவே இருக்குது. அது என்ன டவுட்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து குறைவாகவே இருக்கும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரெக்டான டைம் வந்து இன்டர்கோர்ஸ் இல்லாதனால நம்மளுக்கு வந்து கருத்தரிக்க வந்து கொஞ்சம் லேட்டாக ஆகுங்க. அது எந்த டைமில் நம்ம இருக்கணும், அது எத்தனை நாளைக்கு இருந்தால் நம்மளுக்கு வந்து கருத்தரிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பீரியட் ஆன ஃபஸ்ட்டு பீரியட் ஆன அன்னையிலேருந்து 14வது நாள், 14, 15, 16 அந்த நாளில் வந்து நம்ம இன்டர்கோர்ஸில் இருந்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 100% வந்து கருத்தரிக்க வாய்ப்புகள் வந்து ரொம்பவே நிறையா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது நம்மளுடைய மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும். இது வந்து எந்த டைமில் நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயர்லி மார்னிங்கில் தான் நம்ம இருக்கணும். இயர்லி மார்னிங்கில் நம்ம இருக்கும்போது நம்மளுடைய ஸ்பெர்ம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான ஸ்பெர்மும் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு வந்து அலோவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் புதுசாக நீங்கள் வந்து பேபிக்கு வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இயர்லி மார்னிங்கில் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா போதுமானது. அதுவும் 14ஆம் நாள்லேருந்து 14, 15, 16 இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஸ்பெர்ம் வந்து நீங்கள் அலோவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 100% வந்து நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கு வீடியோ வேணும்னா நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.